இப்போ அஞ்சு நாளாக யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லாம் படுத்துட்டு தான் ஏழா குடும்பம் இப்போ இந்த இது.
கால் நோவுதா உங்களுக்கு?
வலிக்கிட்ட ஏதாவது ஒரு முடிவு பிறந்தானே.
கூட்டிக் கொண்டு போற சின்ன பிள்ளைகளை பார்க்க ஓரளவு கவலையாகவும் இருக்கு. பெண்ணத்துக்காக உங்களுடைய இந்த பயணம். இப்ப நாங்க பல
இல்லை, நான் நடக்கிறது வந்து அவைக்காக தான் நடக்கிறேன்.
இப்ப என்னண்டா, நான் வந்து இன்றைக்கு வவுனியாலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல இதுல ஒரு குடும்பம் வந்து ஒரு பதாகையோட வந்திருந்துச்சு. அதாவது எங்கட ஜனாதிபதியை நோக்கி பயணிக்கிறோம்ன்றதும் தங்களுக்கு காணி வேணுமென்று சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களோட தான் தொடர்ச்சியாக கதைக்க போகிறோம். கதைப்போமா வேணாமான்னு இரண்டு மனசுல இருக்கு. ஆனால் அவங்க கூட்டிக் கொண்டு போகிற சின்ன பிள்ளைகளை பார்க்க ஓரளவு கவலையாகவும் இருக்கு. வாங்க போயிட்டு அவங்களோடய கதைப்போம். அண்ணா வணக்கம், அக்கா வணக்கம். ஒரு கொஞ்ச நேரம் உங்களோட கதைக்கலாமா? இப்போ அதே நேரத்தில் நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட கதைச்சு அந்த காணொலியை யூடியூப் சேனலில் போடலாம் தானே? உங்களுக்கு அது சம்மதம் தானே?
ம்
இப்போ என்னண்டா, எனக்கு சில விடயங்களை நீங்கள் சொன்னீங்கன்றா தான் உங்கள் த உங்கள் உங்கள் சம்மந்தமாக தெரியும். இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் போக எதிர்ச்சியாக தான் உங்களை சந்திச்சு க கண்டிருக்கிறோம். இந்த பதாதையும் வாசிச்சிருக்கிறோம். இப்போ என்னத்துக்காக உங்களுடைய இந்த பயணம்?
காணி சொந்தமாக இல்லை எங்களுக்கு, காணி வீடு இல்லாதன்றதுக்காக அப்படி ஒரு நடைப்பயணமாக போய் கொண்டிருக்கோம்.
இப்போ இப்போ உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
எனக்கு இருபத்தெட்டு வயசா.
அண்ணாக்கு எத்தனை வயசாகுது?
முப்பது
அப்போ உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இந்த இடம் அச்சுவேலி, அவட நீர்வேலி.
உங்களோட சொந்த இடம் அக்காட நீர்வேலி.
அச்சுவேலி, நீர்வேலி, கோ அச்சல கோவிபுரம்.
அப்ப இவ்வளவு காலம் அங்கே இருந்த நீங்க, இப்ப திருமணம் முடிஞ்சு நீங்க எவ்வளவு ஆண்டுகள்?
எட்டு வருஷம்.
எட்டு வருஷமா அங்கே இருந்த நீங்க.
எட்டு வருஷமா இப்படித்தான். இப்போ வேண்ட வீட்டை இருந்து இப்போ ஒரு வருஷத்துல எழும்பிட்டேன். அங்கே பிரச்சனை, அங்கே ஆக்கள் கூட பழைய வீடு அம்மா அப்பா கூட பிரச்சனை போட்டு எழும்பிட்டேன். எழும்பி வாடகை வீடுகளில் தான் இருந்தது.
அப்ப இது வரைக்கும் அப்ப உங்களோட உழைப்பு?
என்ன பிரச்சனை சொன்னால், எங்களுக்கு நிலம் இல்லை தானே, அதால் இப்போ வாடகைக்கு போயிருந்தால் அவையண்ட வேலையும் செய்யணும். அப்போ செய்கிற டைமில் இப்போ நான் வேலையால் கொஞ்சம் பிந்தி வந்தாவே என் வேலை செய்யலைன்னு சொன்னால் அப்புறம் அங்கே எங்களை கூடாத ஆக்கள் மாதிரி அவைக்கு தெரியும், உடனே எழுப்பிடுவாங்க. இப்போ அப்படி எழும்பி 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 தான் இப்போ இப்படி இந்த நிலைமைக்கு வந்தது.
ஆனா இப்ப உங்களோட ஸ்கூல் அவங்களுக்கு பள்ளிக்கூடம் போறாங்களா? எத்தனை வயசாகுது அவங்களுக்கு?
ஓ போகிறது இப்போ முதலாம் தேதியிலேருந்து போயிடல, அதான் இருந்த வீட்டில இருந்து எழும்பியாச்சு. அப்போ அதுலேருந்து போகல.
இப்ப கடைசியா நீங்க எங்க இருந்த நீங்க?
கடைசியாக மாங்குளத்துல இருந்தேன்.
இப்ப அங்க இருந்து ஏன் எழும்பினீங்க?
அங்கேருந்து அது சின்ன வீடு உண்டு, ஒரு பத்தடி ரூம் உண்டு. அப்போ அதில் இருந்து நாங்கள் அதில் கரண்ட் வசதி இல்லை.
வைக்க மாட்டாளா?
மற்றது மழை பெஞ்சா இல்லை நிலங்களால் ஊரும். அப்படி இருந்தும் இருந்த நாங்கள். அப்புறம் அதில் இருந்து ஏலாது முடியாமல்
ரெண்டு சின்னாக்கள் ரெண்டு பேரையும் வச்சுக்கொண்டு எவ்வளவு தூரம் மட்டும் நீங்க நடப்பீங்க?
எனக்கு மட்டும் எனக்கு
என்ன இப்ப நாங்க பல
இல்லை, நான் நடக்கிறது வந்து அவைக்காக தான் நடக்கிறேன்.
அதுல விலங்கு என்னப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஓகே, ஆனா அவங்க பாவம் இல்லை அந்த இடத்துல.
எனக்குண்டா
இல்லை, அவங்களையும் விட கிட்ட தூக்கி கொண்டு தான் வர
அப்படியா?
ம்
இப்ப என்ன முடிவு? இப்படியே நடந்து எங்க மட்டும் போக போறீங்க?
நடந்து எங்களுக்கு ஒரு முடிவு வர மட்டும் ஜனாதிபதி செயலகம் மட்டும் நடத்தும்.
இப்ப சாப்பிட்டா வந்த நீங்க என்ன சாப்பிட்ட நீங்க?
சாப்பிட்டோம், சோறு சாப்பிட்டது சாப்பிட்டோம்.
பிள்ளைகளுக்கு
அடி போடா அப்படி
சோறு ஓ கடையில் எங்களுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு இப்போ இனியும் யாரும்
கடையில வாங்கி சாப்பிட்டீங்களா?
இந்த புடி இதை புடி வாங்க.
எழுப்பாதபடிக்கு நாங்கள் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கணும்.
இங்கே சத்தம் போடா போங்க.
இப்போ நாங்கள் நிரந்தரமாக ஒரு காணி வீட்டில் இருந்தால் யாரும் அப்படி எழுப்ப மாட்டோம் தானே.
ஆனா இப்ப என்னன்னா சரியான, இப்ப நீங்க ஆரம்பத்துல எந்த இடத்துல இருந்தீங்க? இப்ப உங்களுக்குரிய அந்த ஜிஎஸ் பதிவு அதுக்குரிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டு தான் போனீங்களா எல்லா இடமும்?
இல்லை இல்லை, ஜிஎஸ் பதிவு வந்து எங்களுக்கு ஏ இருநூற்றி எழுபத்தொம்பது நீர்வேலி.
வாயா சோயா இதாங்க எனக்கு வாயா வாயா நல்லது.
அப்போ நாங்கள் கல்யாணம் கட்டின புதுசுலேயே நாங்கள் பிரச்சனை வரும்போது எல்லா இடமும் இப்போ கச்சேரியில இருந்து எல்லா இடமும் இப்போ வைஃப் போனது நான் போனது எல்லாரும் போய் கதைச்சது.
எல்லாரும் இதை ரெண்டும் எழுந்து
அதால் இந்த திரும்பியே கிடைக்கல
ஆனா இப்ப நீங்க உங்களோட நீர்வழிக்குள்ள இப்ப உங்களோட இவங்களோட அம்மாவோ இல்ல உங்களோட அம்மாக்களோ அவங்க எல்லாரும் ஒருத்தருமே உதவி செய்ய இல்லையா?
செய்யலை. ஏன்னு சொன்னால் எனக்கு அம்மா அப்பா இல்லை, சித்தியோட தான் வளர்ந்தேன் நான். இப்போவும் நான் இப்போ கஷ்டப்பட்டு சில நேரம் தோட்டங்கள் தோட்டக்கோட்டையிலுக்குள்ளே படுத்திருக்கிறோம். இப்போ இப்போ அஞ்சு நாளாக யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லாம் படுத்துட்டு தான் ஏழா குடும்பம் தான் இப்போ இந்த இது வலிக்கிட்டு நாங்கள். இப்போ
நீங்க மாங்குளத்துல மாங்குளத்துல இருந்து வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து படுத்திருந்தீங்க. இப்ப அங்க யாருமே உங்களை சந்திச்சு கதைச்சு கேட்க இல்லையா, என்னத்துக்காக இதுக்குள்ள இருக்கிறீங்க பிள்ளைகளை வச்சு கொண்டு பஸ் நிலையத்துக்குள்ள?
எங்கே இல்லை, நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், இப்போ எங்களை தேடி வர ஆக்கள் அப்படியான ஆக்கள் இல்லை. இப்போ இரவில் தானே நிற்போம், பகலில் நாங்கள் இப்போ என்னென்னு சொல்கிறோம் கவர்னர் ஆஃபீஸ் அப்படி இப்படி திரியிறது, போயிட்டு டிஎஸ் ஆஃபீஸ் ஏஜி ஆஃபீஸ் அப்படி திரியிறது. இப்போ திரிஞ்சால் யாருமே இப்போ காணி இப்போ உடனே தருவோம் அப்படின்னு சொல்கிறது சொல்கிற அளவுக்கு இல்லை.
அவன் எங்கே சூடா விட்டான்?
பிறகுதான் நாள் செல்லும் அப்படி இப்படின்னு சொல்லுவோம்.
அந்த அருட்டான் அந்த சோடா
இப்போ அதால் பிறகு ஹாஸ்பிட்டலில் தான் போய் குளிக்கிறது, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில். இப்போ அதுக்குள்ளே போகிறாண்டாலே உங்களுக்கு தெரியும் தானே, சும்மா எல்லாம் போகல ஹாஸ்பிட்டலுக்கு.
எனக்கு
இப்போ சும்மா ஏதோ ஒரு சாட்டை சொல்லி அவங்கள பார்க்கணும்னு சொல்லி தான் நைஸாக கொண்டு இவங்களை குளிக்க வைக்கிறது. அங்கே செக்யூரிட்டி ஆகல இந்த பிரச்சனை தெரியுமா? இப்போ அப்படியே சமாளிச்சு போனது. நான் ஏழா குடும்பம் தான் இப்படி வெளிக்கிட்டது.
மேலுக்குள்ள போடுங்க,
ம் சத்தம் பண்ணாத.
இதுல போடு.
என்ன
தங்கு
என்ன பேர் உங்களுக்கு?
கயஞ்சிய
கால் நோவுதா உங்களுக்கு? எங்க போறீங்க?
ம்
எங்க போறீங்க? ஆ, நான் கூட்டிக்கிட்டு போவா என் வீட்டுக்கு உங்களை? ஆ, நான் கூட்டிக்கிட்டு போனா வாரீங்களா என்னோட? வரமாட்டீங்களா? ஏன் இப்ப நான் காணி தந்தா நீங்க வந்து என்னோட அந்த காணியில இருக்கிறீங்களா? ஆ, ஆனா இப்ப இவர் ஸ்கூல் கிரேட் ஒன் இவர் இவர் ரெண்டாம் வகுப்பு.
ரெண்டாம்
எந்த ஸ்கூல்ல படிச்சது?
மாங்குளம்.
மாங்குள படிச்சது. ஆனா இப்ப அங்கேருந்து ஸ்கூலையும் யோசிக்காம நீங்க வலிக்கிட்டுட்டீங்களே.
இருக்க இடம் இல்லைங்க, ரோட்டு தான் என்ன இந்த புள்ளைகளை வச்சு படிப்பிக்கவும் இல்லை தானே. அப்போ அதுக்கப்புறம் இப்படியே கொண்டு பழிக்கிட்ட ஏதாவது ஒரு முடிவு வேறந்தானே. நிரந்தரமாக ஒரு இடம் ஒன்று இருந்தால் பிள்ளைகளை அங்கேயே வச்சு படிப்பிக்கலாம். அதுக்காக தான் கடைசியாக வலிக்கிட்டேன் நாங்கள்.
என்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தீர்மானம் ஏதாவது கிடைக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா நான் அது சம்பந்தமான உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். ஆனா இப்ப நீங்க நடந்து போற இடத்துல போன்ல சார்ஜ் இல்லாம ஃபோன் ஆஃப் ஆயிட்டா என்ன செய்வீங்க?
இல்லை, நாங்கள் முருவண்டியில் கோயிலில் தான் தங்க போகிறோம். இப்போ
இப்ப போய் முருகண்டிக்கா போறீங்க.
கோயிலில் தான் தங்க போகிறோம். அதில் கடையில்
இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நீங்க போற பயணத்துல உங்களுக்கு இது திருப்தி இல்லை, இல்லை நீங்க வேற யாரோடையும் தொடர்பு கொள்ளணும், ஏதாவது மாற்று கருத்துண்டா கண்டிப்பா நீங்க என்னோட ஒருக்கா தொடர்பு கொள்ளுங்க. சரியா? தொடர்பு கொண்டீங்கன்னா என்னால முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன உதவி நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்தேன்.
என்ன என்னண்டாக்கா அப்படி மாற்றி தருது? எனக்கு காணி தான் வேணும். எனக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. நான் எனக்கு காலையெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா உழைப்பேன் நான். எனக்கு நான் தோட்ட வேலைக்கு தான் போவேன், உழைப்பேன்.
என்ன வேலையை போனீங்க இவ்வளவு காலம்?
எனக்கு மெயின் வந்து இப்போ இந்த நாங்கள் இப்படி இருக்கிற காரணம் எங்களோட காணி ஒன்று இல்லாததான் இப்படி.
சரி, இப்ப உங்களுக்கு வெறும் காணி மட்டும் உங்களோட கையில தந்தா நீங்க அதுக்குரிய வீட்டு வேலை இல்ல ஒரு சின்ன கொட்டில் போடுறதோ எதையோ நீங்க செய்து கொள்வீங்களா?
வீட்டு வேலை இல்லை, இப்போ உடனே அப்படி ஒன்றும் டக்குன்னு செய்யல. அது கொஞ்சம் அதுக்குள்ளே இப்போ நாங்கள் அதுக்குள்ளே ஏதாவது சும்மா சீலே டெண்டாவது கட்டிட்டு இருந்து செய்வோம் நாங்கள். எனக்கு ஒரு நிலம் கிடைக்க போதுன்னா அது பெரிய சந்தோஷம், அவ்வளோதான்.
இதை நாங்க யூடியூப்ல அப்லோட் பண்றதால உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இல்லை, பிரச்சனை இல்லை.
இந்த காணி வந்து உங்களுக்கு ஜனாதிபதி தான் தரணுமா இல்ல வேற யாராவது தந்தாலும் உங்களுக்கு ஓகேயா?
இல்லை, அதான் இப்போ யாராலையுமே இந்த உதவி கிடைக்கலன்றக்காக தான் நான் ஜனாதிபதிகிட்ட போய் கொண்டிருக்கேன். இப்போ அதால் இப்போ அதுக்கிடையில ஜனாதிபதி அதை தலையிட்டு செய்வாருன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேன். இப்போ அதுக்கிடையில இப்போ எனக்கு காணி தாரதுக்கு யாரா நல்ல உள்ளவங்க செய்வீங்க நம்ம.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. முருகண்டியில கவனமா இருங்க, பக்கத்துல வந்துட்டீங்க, கொஞ்சம் தூரம் தான், பிள்ளைகளை கவனமா பார்த்து கொள்ளுங்க. நாங்க விடிய உங்களுக்கு ஒரு கால் தரேன். சரியா அக்கா? போயிட்டு வரேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபது ஆச்சு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து முருகண்டி. நான் வவுனியாலேருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி ஒரு திடீர் பயணம் இன்றைக்கு. இப்போ அந்த நேரத்தில் ரோட்டில் வந்து ஒரு குடும்பம் வந்து ஒரு பதாதையோடு போச்சு. அதில் ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க என்ன அதில் எழுதியிருக்கிறாங்கன்னு வாசித்தா பார்த்தா தங்களுக்கு ஒரு நிலம் வேணும், காணி வேணுமெண்டு. அதுக்கு பிறகு அவங்களோட போய் சில விடயங்களை கதைக்கலாம்ன்றதுக்காக போய் கதைச்சிருந்தான். கதை கேட்க தான் அவங்க சொன்னவங்க. ஆனால் இப்போ என்னண்டா வீதிகளில் இருந்து நாங்கள் நிறைய விடயங்களை அவங்கள்ட்ட கேட்க இயலாது. இப்போ அவங்க இருக்கிற சூழ்நிலைகளில் நாங்கள் வந்து அவங்கள்ட்ட இது இதை கேட்டுக்கொண்டிருக்க இயலாது. ஏன்னா அவங்க இயலாத ஒரு கட்டத்தில் தான் ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு இவ்வளோ தொலை தூரத்துக்கு நடந்து போகிறாங்க. இப்போ என்னட்ட ஒரு காணி இருக்குது தானே, அதையும் ஒரு அக்காவுக்கு வவுனியாவில் இருக்கிற ஒரு அக்காவுக்கு ஒரு பரப்பு தாரன்னு சொன்னால் இன்னொரு பரப்பு இருக்குது, அதையும் கொடுத்துட்டா அந்த வேலை திட்டம் முடிஞ்சிருமன்றதுக்காக இவங்களும் காணிக்காக தான் இப்படி ஒரு நடைப்பயணம். உண்மையான விவரங்களை விசாரிச்சுட்டு அந்த காணியை அவங்களுக்கு கொடுத்தா அவங்க அதில் எதையாவது செய்து கொள்வாங்க தானேன்றதுக்காக தான் கதைச்சிருந்தேன். ஆனால் இன்னும் வந்து ஒரு முடிவெடுக்கையில், ஆனால் அவங்க வந்து பஸ் ஸ்டாண்டில் படுத்துருக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு குளிக்கிறோம் அப்படின்னு நிறைய விடயங்களை சொல்லியிருந்தவங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து இப்போ நான் உடனடியாக முடிவெடுக்க இயலாது. இப்போ இது வந்து நிறைய பேர் நீங்கள் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல விரும்புவீங்க. அப்போ அவங்களோட கருத்துக்களை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன முடிவெடுக்கிறேன்னு சொல்லி உடனே நாளைக்கு அதிகாலை ஒரு ஒன்பது மணி போல் அவங்களுக்கு அறிவிப்பேன்.